அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. இப்போது நாம் வெண்டைக்காய் பற்றி பார்ப்போம். வெண்டைக்காய் உடலுக்கு பல நன்மைகளை தருகிறது. இதில் நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்துள்ளன. இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது, சளி இருமலுக்கு நிவாரணம் அளிக்கிறது. மேலும் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கும் உதவிகரமாக இருக்கும். செரிமானத்துக்கு வெண்டைக்காயில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. இது செரிமானத்தை எளிதாக்குகிறது, மலச்சிக்கல் மற்றும் வயிறு கோளாறுகளை தடுக்கிறது. சளி, இருமல் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ள வெண்டைக்காய் சளி இருமலுக்கு நிவாரணம் அளிக்கிறது. சுவாசம் சுவாசத்துக்கு வெண்டைக்காய் அதிகமாக பயன்களை தருகிறது. சுவாசம் தொடர்பான பிரச்சனை உள்ளவர்கள் வெண்டைக்காய் ஊறிய தண்ணீரில் தண்ணீரை குடிக்கலாம். இது ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கும் உதவும். உடல் நச்சுக்களை வெளியேற்றுதல். வெண்டைக்காய் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. புரதம், வைட்டமின்கள். வெண்டைக்காயில் புரதம், vitamin B nine, folate, vitamin C, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. கல்லீரல் பாதுகாப்புக்கு மிகவும் வெண்டைக்காய் பயன்படுகிறது. வெண்டைக்காய் கல்லீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. வெண்டைக்காய் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. This video sponsor by Buymote online e shopping mobile app. புற்றுநோய் தடுப்பதற்கு வெண்டைக்காயானது அதிக அளவில் பயன்படுத்தப்படு பயன்படுகிறது. வெண்டைக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. உடல் சூட்டை தணிக்க வெண்டைக்காய் பயன்படுகிறது. வெண்டைக்காய் உடலின் சூட்டை தணிக்கவும், நீர் கடுப்பு, வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யவும் உதவுகிறது. வெண்டைக்காயில் இன்னும் பலவிதமான நன்மைகளை அளிக்கக்கூடிய சத்துக்கள் அடங்கியுள்ளன.
பல்வேறு பிரச்சனைகளுக்கும் வெண்டைக்காயானது நமக்கு பயன்படுகிறது. வெண்டைக்காயில் உள்ள பல நன் பல உள்ள சத்துக்கள் நம் நமது உடலில் உள்ள பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக நமக்கு கிடைக்கிறது. வெண்டைக்காயில் பல அபரிமிதமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. கால்சியம், ஆக்சிடென்ட், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளதால் புற்றுநோய் பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு, சுவாச கோளாறு, மலச்சிக்கல் பாதிப்பு அனைத்து வலிகளுக்கும் நிவாரணமாக இந்த வெண்டைக்காயானது நமக்கு மிகவும் நன்மை அளிக்கக்கூடிய வகையில் பயன்படுகிறது. வெண்டைக்காயில் பல நன்மைகள் உள்ளடக்கியுள்ளது. இதை தினமும் உட்கொண்டு வருவதால் பல பிரச்சனைகளுக்கு நமக்கு தீர்வாக அமைகிறது. This video sponsored by Buymote online e-shopping mobile app. This video sponsored by Buymote online e-shopping mobile app. This video sponsored by Buymote online e-shopping mobile app. This video sponsored by Buymote online e-shopping mobile app. This video sponsored by Buymote online e-shopping mobile app. வெண்டைக்காயில் நமக்கு நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. நார்ச்சத்து அதிகமாக உள்ளதால் செரிமானத்தை எளிதாக்குகிறது. மலச்சிக்கல் மற்றும் வயிறு கோளாறுகளை தடுத்து சளி, இருமல் ஆகியவற்றுக்கு நிவாரணம் அளிக்கிறது. சுவாசத்துக்கு தொடர்பான பல பிரச்சனைகளை தீர்க்க இந்த வெண்டைக்காயானது நமக்கு உதவுகிறது. இந்த வெண்டைக்காயை ஊறிய வெண்டைக்காய் ஊறிய தண்ணீரை குடித்து டெ தினமும் குடித்து வந்தால் இதில் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக அமையும். உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற வெண்டைக்காயானது பயன்படுத்தப்படுகிறது. வெண்டைக்காயானது உடல் எடையை குறைக்கவும் நமக்கு பயன்படுகிறது. இதில் புரதம், வைட்டமின்கள், vitamin B nine, calcium, பாஸ்பரஸ், மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. ஆகையால் கல்லீரல் பிரச்சனைகளிலிருந்து நமக்கு பாதுகாப்பு தருகிறது. கல்லீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வெண்டைக்காயானது உதவுகிறது. இதில் இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த வெண்டைக்காயானது பயன்படுகிறது. புற்றுநோய் வராமல் தடுக்க வெண்டைக்காயானது இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளதால் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. This video sponsored by Buymote online e-shopping mobile app. This video sponsored by Buymote online e-shopping mobile app. This video sponsored by Buymote online e-shopping mobile app. This video sponsored by Buymote online e-shopping mobile app. நன்றி, வணக்கம்.